அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் இனிமே நீங்கள் வந்து கடன் வாங்காமல் இருப்பதற்காகவும், கடன் இருந்தால் அந்த கடன் சீக்கிரம் தீர்வதற்காகவும் இந்த பரிகாரத்தை செய்து பாருங்கள், நல்ல பலன் கிடைக்கும். varahi valipatu செய்யும் பக்தர்கள் அனைவருமே இதை செய்து பாருங்கள். varahi அருளால் நீங்கள் நினைத்த காரியம் நிச்சயமாக நிறைவேறும். இந்த பரிகாரம் எப்போது செய்ய வேண்டும் அப்படின்னா, செப்டம்பர் இரண்டாம் தேதி திங்கட்கிழமை அன்று காலை அல்லது மாலை நேரம் நீங்கள் செய்து கொள்ளலாம். varahi valipatu செய்யும் போதும் செய்து கொள்ளலாம். அப்படி இல்லை என்றால் இந்த பரிகாரம் மட்டும் கூட நீங்கள் செய்து கொள்ளலாம். எப்படி செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதற்கு முன்னாடி அமாவாசை தினத்தன்று varahi valipatu செய்யும் பக்தர்கள் எப்படி வழிபாடு செய்யலாம் அப்படின்னா, varahi அம்மனுக்கு வந்து செவ்வரளி மலர்களால் அலங்காரம் செய்துட்டு ஒரு நெய் தீபம் ஏற்றி வைத்து ஒரு செம்பில் தண்ணீர் வைத்து அதில் கொஞ்சம் மஞ்சள் கலந்து வைத்தாலே போதும். இந்த அமாவாசை தினத்தன்று உங்களுடைய வழிபாடு ரொம்ப சிறப்பாக அமையும். நெய்வேத்தியமாக உங்களால் உங்களால் முடிந்தது வைங்க, அதே போதும். varahi அம்மனுடைய மந்திரம் பார்த்தீங்கன்னா, ஓம் varahi தாயே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை சொன்னாலே போதும், நல்ல பலன் உங்களுக்கு கிட்டும். கடன் பிரச்சனை அதிகமாக இருப்பவர்கள், கடனை நீ வாங்கக்கூடாது, பணம் பற்றாக்குறை தீர வேண்டும் அப்படி இருக்கிறவர்கள் இந்த பரிகாரத்தை செய்து பாருங்கள். இந்த பரிகாரம் எப்படி செய்ய வேண்டும் அப்படின்னா, ஒரு சிவப்பு நிற துணியை எடுத்துக்கோங்க. அந்த சிவப்பு நிற துணியில் வந்து ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பு போட்டுக்கோங்க, அல்லது கொஞ்சமாக போட்டால் கூட போதும். போட்டுட்டு இந்த இந்த பரிகாரம் செய்யும்போது ஒரு ஐந்து நிமிடம் கண்களை மூடி வராகின்னுட்டு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எனக்கு இனிமேல் கடன் தொல்லை வரவே கூடாது தாயே அப்படின்ட்டு, மற்றும் என்னுடைய இருக்கிற கடன் வந்து தீர வேண்டும் அப்படிங்கிறத வந்து வேண்டிக்கோங்க. பணம் பற்றாக்குறை தீர வேண்டும் அப்படிங்கிறது எல்லாமே வேண்டிட்டு இந்த பரிகாரம் செய்துக்கோங்க. கொஞ்சம் கல்லுப்பு போட்டுட்டு ஒரு நல்ல ஒரு எலுமிச்சங்கனியை எடுத்துக்கோங்க. எடுத்து வராகியம்மனாக அந்த எலுமிச்சை பழத்தை நினைத்து தாயிடம் வந்து நல்லா வேண்டிக்கிட்டு அந்த எலுமிச்சங்கனியை நீங்கள் வச்சுருங்க. அதற்கப்புறம் பார்த்திங்கன்னா மஞ்சள் மஞ்சள் விரலி மஞ்சளாக இருக்கலாம் அல்லது குண்டு மஞ்சளாக இருக்கலாம். இரண்டுமே இல்லை அப்படின்னா நீங்கள் மஞ்சள் தூள் அதில் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க.
அடுத்ததாக கொஞ்சம் குங்குமம் சேர்த்துட்டு ஒரு ரூபாய் நாணயம் அல்லது ஐந்து ரூபாய் நாணயம் நீங்கள் வைத்துக்கோங்க. வைத்து முடிச்சு போல் கட்டி varahi amman பாதத்தில் வைத்து வழிபாடு செய்த முடித்த பிறகு நீங்கள் வந்து நிலைவாசலில் கட்டலாம். ஒருவேளை நிலைவாசலில் கட்டுற மாதிரி அமைப்பு இல்லை எனக்கு அப்படி இருப்பவர்கள் வந்து நீங்கள் பூஜையிலே அதை வைத்துக்கொள்ளலாம். மற்ற இடங்களில் கூட நீங்கள் வைக்கலாம், பீரோவில் கூட வைக்கலாம், ஒன்று தவறு கிடையாது. உங்களுக்கு எந்த இடம் வைக்க சரியாக இருக்கின்றதோ அந்த இடத்துல வைத்து மூன்று நாள், இப்போ திங்கள் செவ்வாய் புதன் கிழமை எடுத்து அதை வந்து நீங்கள் வந்து கால்படாத இடத்துல போட்டுருங்க. அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்து நீங்கள் எப்போது கோவிலுக்கு போகிறீங்களோ அப்போது உண்டியில் போட்டுருங்க. அந்த உப்பும் அந்த எலுமிச்சை பழமும் கால்படாத இடத்துல அல்லது ஓடும் தண்ணீரிலோ நீங்கள் விட்டுடலாம். உப்பை கூட நீங்கள் வந்து சிங்கில் கூட கரைச்சி விட்டுடலாம். அந்த எலுமிச்சை பழம் வந்து நீங்கள் கால்படாத இடத்துல உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற மரத்துக்கடியிலையோ இல்லை செடிக்கடியிலையோ அப்படி இல்லைன்னா பூஜை அறை குப்பைகளுடன் சேர்த்து நீங்கள் தூக்கி போட்டுடலாம். இந்த மாதிரி செய்து பாருங்கள். நிச்சயமாக varahi அருளால் உங்கள் வாழ்க்கையில் மாற்றங்கள் நிகழும். ப பணம் பற்றாக்குறை நிச்சயமாக நூறு சதவீதம் தீரும். நினைத்த காரியம் நினைத்தது போல் உங்களுக்கு நடக்கும்.
அமாவாசை தினத்தன்று இந்த பரிகாரத்தை செய்து பாருங்கள். மிக மிக நல்ல பலனை உங்களால் நிச்சயமாக காண முடியும் varahi அருளால். இந்த பரிகாரம் காலை நேரம் செய்வது மிகவும் சிறப்பு. அல்லது மாலை நேரம் இரவு தூங்கு போகிறதுக்கு முன்னாடி கூட நீங்கள் செய்து கொள்ளலாம். ஒருவேளை திங்கட்கிழமை அன்று இந்த பதிவு நீங்கள் பார்க்கல அப்படின்னா செவ்வாய்க்கிழமை காலையில் கூட நீங்கள் செய்து கொள்ளலாம்.
செவ்வாய்க்கிழமை காலையில் ஒரு ஏழு முப்பது வரை இருக்குன்னு நினைக்கிறேன் அமாவாசை திதி பார்த்தேன். நீங்கள் செவ்வாய்க்கிழமை காலையில் கூட நீங்கள் செய்து கொள்ளலாம். ஒரு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் கூட நீங்கள் செய்து கொள்ளலாம். ரொம்ப ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும் இந்த வழிபாடு மற்றும் இந்த பரிகாரம். உங்களுக்கு இருக்கிற அனைத்து ப பண பிரச்சனை தீர்த்து வைக்கக்கூடிய இந்த பரிகாரத்தை கட்டாயமாக செய்து பாருங்கள். நம்பிக்கையுடன் செய்து பாருங்கள். நீங்கள் செய்கின்ற ஒவ்வொரு பரிகாரமே உங்களுக்கு உடனே பலன் கொடுக்கட்டாலும் கொஞ்சம் ஒரு சில நாட்கள் கழித்து நிச்சயமாக கொடுக்கும். ஒரு சில பேருக்கு அதிர்ஷ்டம் இருப்பவர்களுக்கு, கொஞ்சம் நல்ல காலமாக இருக்க இருப்பவர்களுக்கு உடனே அது சீக்கிரமாக நிறைவேறும். ஒரு சில பேருக்கு கொஞ்ச நாள் தாமதமாகலாம். வெயிட் பண்ணி பாருங்கள், பொறுமையுடன் இருந்து பாருங்கள், வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். ஒரு பணம் சம்மந்தப்பட்ட ஒரு பரிகாரம் செய்கிறீங்க அப்படின்னா அதற்கான பலன் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். கொஞ்சம் நாட்கள் ஆனாலும் நீங்களே யோசிப்பீங்க, நான் அன்றைக்கி இந்த பரிகாரம் செய்ததுனால தான் நான் இப்போ ஒரு வேளை எனக்கு இந்த கடன்லாம் தீர்ந்திருக்கும் அப்படிங்கிறது கட்டாயமாக நீங்களே யோசிப்பீங்க. ஏன்னா கல்லுப்பு பரிகாரம் உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நல்ல ஒரு ரிசல்ட்டு கொடுக்கும். கல்லுப்பு பரிகாரம் நிறைய நானே செய்திருக்கிறேன். எனக்கு நிறைய ஏகப்பட்ட நல்ல பலன் கிடைத்தது இந்த கல்லுப்பு பரிகாரத்தில் தான். அதனால் நான் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஷோராக சொல்லுவேன், கல்லுப்பு பரிகாரமோ கல்லுப்பு குளியலோ அல்லது நீங்கள் ஒரு நிறைய பரிகாரம் சொல்லியிருக்கோம் பார்த்தீங்களா, அதில் உங்களால் என்ன ஈஸியாக முடியுதோ அந்த பரிகாரத்தெல்லாம் செய்து பாருங்கள். உங்களுக்கு மிக மிக நல்ல பலனை உங்களுக்கு கொடுக்கும். ரொம்ப எளிமையான பலன் தான். அந்த கல்லுப்பு வைத்து நிறைய பரிகாரம் செய்யலாம். நான் நிறைய பரிகாரம் செய்திருக்கிறேன். அதில் வந்து கல்லுப்பு பரிகாரம் வந்து எனக்கு நிறைய நல்ல ரிசல்ட்டு கொடுத்துருக்கிறது. ஏன்னா கல்லுப்பு பரிகாரம் வந்து நம்ம கேட்டது எல்லாமே கொடுக்கும். அதனால தான் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன், கொஞ்சம் பொறுமையாக இருங்க. உங்களுக்கு கைக்கு மேலே பலன் நிச்சயமாக கிடைக்கும். நல்ல ஒரு பாசிட்டிவ் ரிசல்ட்டு நிச்சயமாக கிடைக்கும். நகை சேரும், பணம் சேரும், நிம்மதி இருக்கும், மன அமைதி கிடைக்கும். கல்லுப்பு குழியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் குளிக்கிற நீரில் வந்து ஒரு வாரத்துக்கு ஒரு முறை போட்டு குளித்தா கூட போதும். அல்லது ஒரு சில நாட்கள் உங்களுக்கு வந்து ஹெல்த் இஷ்யூஸ் வரும் பார்த்தீங்களா, அந்த நாளன்று நீங்கள் வந்து குளித்தா கூட போதும். உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அனைத்து கண் திருஷ்டியும் நீங்கும் மற்றும் நல்ல ஒரு பலன் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ எங்கேயாவது ஒரு திருமணத்திற்கோ அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு நல்ல ஒரு விசேஷத்துக்கு நீங்கள் போயிட்டு வரீங்க, நல்லா அலங்காரம் செய்துட்டு போகும்போது நம்ம மேலே கண்ணு படும் பார்த்தீங்களா, அப்போது கூட நீங்கள் வீட்டுக்கு வந்தோ அல்லது மறுநாள் காலையிலையோ நீங்கள் கொஞ்சம் கல்லுப்பு போட்டு குளித்து பாருங்கள். உங்கள் மேலே எந்த கண் திருஷ்டி இருந்தாலும் அது போயிடும். உங்களுக்கு மேலே எந்த தீங்கு கண்ணும் வந்து விழுகாது. எல்லாருடைய கண்ணும் வந்து ஒன்று போல் இருக்காது.
எப்படி இருந்தாலும் எல்லாருக்குமே எல்லாருடைய கண்ணு விழுகத்தான் செய்யும். நம்ம அழகாக இருக்கிறோமா கண்ணு விழுகும், வசதியாக இருக்கிறோமா கண்ணு விழுகும், ஹஸ்பண்ட் ஒய்ஃப் நல்லா கப்புள்ஸாக போகிறாங்களா கண்ணு விழுகும், ஃபேமிலியோட ஹாப்பியாக போகிறாங்களா கண்ணு விழுகும். எல்லாத்துக்குமே கண்ணு படத்தான் செய்யும். அதனால் வந்து ஒரு சில இடத்துக்கு நீங்கள் போகிறீங்க அப்படின்னா வந்து நீங்கள் கல்லுப்பு குளியல் போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நிச்சயமாக பார்த்தீங்க அப்படின்னா அந்த கண் திருஷ்டிலாம் தீரும். நிறைய கல்லுப்பு பரிகாரம் நல்ல பலன் கொடுத்துருக்கு. நீங்கள் செய்து பாருங்கள். உங்களால் முடிந்த அளவுக்கு வந்து கல்லுப்பு பரிகாரம் செய்து பாருங்க பாருங்கள். முக்கியமாக அமாவாசை தினத்தன்று செய்கின்ற பரிகாரமும் நல்ல பலன் கொடுக்கும். கல்லுப்பு குளியலும் உங்களுக்கு சூப்பர் ரிசல்ட்டு கொடுக்கும். நம்ம வந்து கல்லுப்பு வந்து கையில் வச்சு கே கேட்கணும். நம்ம ஒரு பாசிட்டிவ் வைபோடு நம்ம கேட்டோம் அப்படின்னா அதுவும் நமக்கு கிடைக்கும். நிறைய கல்லுப்பு பரிகாரம் இருக்குது. பிறகு நம்ம நகை சேர்வதற்காக ஒரு கல்லுப்பு பரிகாரம் இருக்கும். அந்த பரிகாரம் செய்தாலும் உங்களுக்கு கட்டாயமாக நீங்கள் ஒரு கிராம்லையாவது நகை எடுக்கிற அளவுக்கு உங்களுக்கு யோகம் கிடைக்கும். கல்லுப்பு பரிகாரம் அதற்காக அதிகமாக எந்த நேரமும் பார்த்தீங்கன்னா தினம் தினம் கல்லுப்பு பரிகாரம் செய்து அந்த உப்பை வந்து நம்ம வேஸ்ட்டும் பண்ணக்கூடாது. ஓரளவு தான், லிமிட்டாக நீங்கள் கல்லுப்பு பரிகாரம் செய்யுங்க. லிமிட்டாக உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். எதற்கெடுத்தாலும் நான் கல்லுப்பு பரிகாரம் செய்கிறேன் கல்லுப்பு பரிகாரம் செய்கிறேன் அப்படின்ட்டு நம்ம கல்லுப்பு ரொம்ப வீண் பண்ணக்கூடாது. அது வந்து ஒரு லக்ஷ்மி. எந்த அளவுக்கு அதில் வந்து நெகட்டிவ் தாட்டை எடுக்க அதுக்கு சக்தி இருக்கோ அதே அளவுக்கு பார்த்திங்கன்னா லக்ஷ்மி கடாட்சம் கொண்டதும் கல்லுப்பு தான். அதையும் நம்ம எப்போதுமே மறந்துடக்கூடாது. வெள்ளி செவ்வாய் கல்லுப்பை வந்து கரைக்கவே கூடாது. தண்ணீரில் கரைக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய காசு வந்து கரையத்தான் செய்யும். அதனால தான் ஏதாவது ஒரு கல்லுப்பு பரிகாரம் செய்கிறீங்க அப்படின்னா வெள்ளி செவ்வாயை தவிர மற்ற நாள் தான் அந்த கல்லுப்பு கரைக்கணும். நம்ம வந்து ஒரு பரிகாரம் செய்கிறோம் அப்படின்னா அந்த கல்லுப்பை வந்து நம்ம தண்ணீரில் கரைக்கணும். ஏன்னா அதை வந்து நம்ம சமையலுக்கு பயன்படுத்த முடியாது. அப்படி இருக்க இருக்கும்போது அந்த கல்லுப்பை வந்து நீங்கள் சரியான முறையில் வந்து டிஸ்போஸ் பண்ணுறது உங்களுக்கு நல்ல பலன். கொஞ்சம் போல் எடுத்து நீங்கள் கல்லுப்பு பரிகாரம் பயன்படுத்துங்க. அதாவது நம்ம வந்து வீட்டில் வந்து சாப்பாடு செய்வோம் பார்த்தீங்களா, கல்லுப்பு எவ்வளோ போடுவோம்? ஒரு ரெண்டு பேருக்கு சமைக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு நம்ம எவ்வளோ போடுவோமோ அவ்வளோதான் நீங்கள் எடுத்து பயன்படுத்தணும். அந்த அந்த அளவு போதும் உங்களுக்கு. வந்து ரொம்ப நம்ம வைத்து பயன்படுத்தணும் அப்படிங்கிறது இல்லை. ஏதாவது ஒரு பரிகாரம் ரொம்ப நாள் வச்சு பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு கைப்பிடி அளவு நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். எடுத்து செய்து பாருங்கள், நல்ல பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு உபயோகமாக இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு தகவலை சந்திக்கிறேன். நன்றி.